Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு குரூப் டூ டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே அந்த இன்டர்வியூ கேன்சல் ஆனது, அந்த அப்ஜெக்டிவ் டைப்ல வந்தது பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த ஒரு பேருக்கு மட்டும் ஒரு குவாலிஃபைக்காக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் ரிட்டர்ன்ல வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் இப்போ நம்ம மெயின்ஸ் யோசிக்க வேண்டியதில்லை. மெயின் சிலபஸும் நம்ம ப்ரிலிம்ஸ் படிக்கிற சிலபஸும் கிட்டத்தட்ட சேம் தான். ரொம்ப பெரிய இல்லை, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா படிக்க போறோம். வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மெயின்ஸ் படிக்கும்போது அது டிகிரி ஸ்டாண்டர்டுங்கனால அது வேற மாதிரி. அது வந்து இங்கிருந்து செலக்ட் ஆனவங்களுடைய ஒட்டுமொத்த போட்டி, அந்த போட்டியில போய் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த குரூப் ஃபோர்ல ரெண்டு கேட்டகரினா நல்ல ஸ்கோர் பண்ணவங்களும் இந்த குரூப் டூ எய்ம் பண்ணுவாங்க, லோவா இருக்கிறவங்களும் இந்த குரூப் டூ எய்ம் பண்ணுவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஸோ நல்லா இதுல குரூப் டூ பரவாயில்ல, நீ குரூப் ஃபோர்ல இதுல நல்லா பண்ணிட்ட, உனக்குலாம் பிரச்சனையே இல்லை, நான் தான் குரூப் டூவாவது அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க குரூப் ஃபோர் டூவையும் எய்ம் பண்ணுவாங்க. அப்ப என்னன்னா ஏன் அவங்க எய்ம் பண்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை விட நல்ல போஸ்ட் நம்ம போலாம் அப்படிங்கிறதுக்கு தானே எய்ம் பண்றாங்க. அப்ப நீங்க டைரக்டா அடிங்க, இதுல விட்டீங்கல்ல, அது நினைச்சுக்கிற வேண்டியதே. கடவுள் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஏதோ ஒரு விதத்துல உன்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதான் எப்பயுமே ஒரு விஷயம் தான். எப்பயுமே ஒரு பாடம் போட்டுறது எல்லாருக்குமே சரி, வாழ்க்கையில சரி, எல்லாமே சரி, வீடா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், நம்ம உறவினரா இருக்கட்டும், எங்க போய் தடுக்கி விழுந்தாலும் சரி, நிமிர்ந்து நின்னாலும் சரி, எல்லாமே ஒரு பாடம் தான். நிமிர்ந்து நிக்கிற இடத்துல உனக்கு என்ன பாடம்னா, எத்தனை முறை விழுந்திருப்ப, அதனாலதான் உன்னை நிமிர்ந்து நிக்க வச்சேன். எ தடுக்கி விழுகிற இடத்துல என்ன நினைச்சுக்கணும்னா, நிமிர்ந்தே நடந்துட்டு இருந்த உனக்கு ஒரு சர்க்கிள் வந்து தடுக்கி விழுந்திருக்க, திரும்ப நிமிர்ந்து நடக்கிறதுக்கு ஒண்ணு உதவி. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும், இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரிதான் இந்த குரூப் ஃபோர்ல லைட்டை தடுக்கி விழுந்திருப்பீங்களா, நிமிர்ந்து நிக்கிறதுக்கான வாய்ப்பை குரூப் டூவா பாருங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? குரூப் ஃபோர் நல்லா அச்சீவ் பண்ணவங்க இதை விட இன்னும் நிமிர்ந்து நிக்கலாம். இப்ப நின்னுட்டோம், இன்னும் கொஞ்சம் நிமிர்ந்து நிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்கல்ல. அப்ப குரூப் டூவை கட்டாயம் நீங்க எய்ம் பண்ணுங்க. அது மெயின்ஸ் நீங்க கம்ப்ளீட்டா மெயின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது கூட நான் இவ்வளவு ஸ்ட்ராங்லி சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு கேட்டகரியில அது பல விஷயங்கள் இருக்கு, இன்டர்வியூ அது இதுன்னு எப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க. நம்ம கூட mains last group two mains நடந்தோம். இருந்தாலும் இந்த கிராமப்புறத்துல இருந்து இந்த பயிற்சி வந்து கிடைக்காதனால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. பட் இப்போ அப்ஜெக்டிவ் டைப்புங்கனால சில பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் வராது, ஆனா நல்ல நாலேஜ் இருக்கும். சில பேருக்கு எழுத நல்ல ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், ரைட்டா, ஆனா எழுதுறதுக்கு கோர்வையா வயசாயிருக்கும், குறிப்பிட்ட ஸ்டேஜை கடந்திருப்போம். இப்ப போய் உட்காந்து அந்த கோர்வையா அந்த ஸ்கூல்ல அந்த காலேஜ்ல எழுதுன மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால கூட நிறைய பேர் நல்ல திறமையானவங்க கூட என்ன பண்ணாங்க, சரி ஐயோ அப்படின்னு. இப்ப அப்ஜெக்டிவ் வந்துருச்சு, அடிச்சு நொறுக்கி விட்டுலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது ரொம்ப ஒரு நல்ல விஷயமும் கூட இன்டர்வியூல அப்ஜெக்டிவ் டைப்புங்கிறது. அப்ப அடுத்த வருஷம் ஜூன் அதிகபட்சமா வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் ஜூன்ல நீங்க மெயின்ஸ் எழுதுவீங்க. அப்ப இந்த வருஷம் அப்ப நீங்க இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கரெக்டா இந்த மெயின்ஸுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டா வந்து ஒன் செகண்ட் கரெக்டா வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டிக்கு மேல எடுத்தீங்கன்னா எலிஜிபிள் ஆயிடலாம். இந்த வருஷம் இப்ப இந்த எக்ஸாமுக்கு இந்த தொண்ணூறு நாளைக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணா one sixty one seventy one எயிட்டிக்கு மேல எடுத்தாலே ப்ரிலிம்ஸ் நீங்க எலிஜிபிள் ஆயிடலாம். என்ன சார் ப்ரிலிம்ஸ் நூத்தி முப்பதுக்கு மேல இருந்தே ப்ரிலிம்ஸ் சாதாரணமா எலிஜிபிள் ஆயிடலாங்கிறாங்க. அந்த கதையெல்லாம் இங்க இல்லைங்கன்னா அது குரூப் ஒன் எழுதுனாங்க, அது ஒரு கேட்டகரியில இது வந்துச்சு. இப்ப ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. இப்ப இந்த குரூப் ஃபோர் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து நிறைய விஷயத்த நீங்களே இப்ப நீங்களே இப்ப எண்பது தமிழ் அடிச்சவங்க நூறு அடிக்குன்னு நினைப்பீங்க, தொண்ணூறு அடிச்சவங்களும் நூறு அடிப்புன்னு நினைப்பாங்க, ஐம்பது அடிச்சவங்களும் நூறு அடிக்குன்னு நினைப்பாங்க. அப்ப ஒரு எய்ம் கூடிதான் இருக்கு, அதுக்கு வித் நியர்பை. இப்ப நமக்கு நாளைக்கு இன்டர்வியூனா டப்புன்னு போய் ஜாலியா போயிட்டு அடிச்சுட்டு வந்துருவான். ஒரு வாரம் கழிச்சு இன்டர்வியூனா அந்த நாலஞ்சு நாள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டே இருப்போம், எப்படி வரும் அப்படி வரும் இப்படி வரும்னு. லாங் டைம் எடுக்கும்போது நமக்கு ரிஸ்க் அதிகம், ஷார்ட் டைம் எடுக்கும்போது ரிஸ்க் கம்மி. ஸோ அப்ப கிட்டத்தட்ட பக்கத்துல பக்கத்துல நியர்பை தானே இருக்கு. இருபத்தெட்டு இருபத்தெட்டு கால் ஃபார் இருபத்தெட்டு அப்ளை பண்ண ஒரு மாசம் கொடுப்பாங்க, முன்னாடியே அப்ளை பண்ணி விட்டுறோம். டக்குன்னு செப்டம்பர் இருபத்தெட்டு எழுதிட்டு அடுத்து மெயின்ஸுக்கு வந்து எந்த பகுதியில் ரொம்ப முக்கியமா இருக்கோ டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்ல அந்த விஷயத்தை படிச்சுட்டே போனா அழகா அடிச்சு தூக்கிடலாம் சூப்பரா. நீங்க எப்படின்னா இப்ப உங்க ஃப்ரெண்டு குரூப் ஃபோர்ல இருக்காரா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் குரூப் டூல இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். சரி நீயே நானும் குரூப் டூவே அடிச்சிட்டேன், நான் குரூப் ஃபோர் அடிச்சிட்டேன் குரூப் டூ அடிச்சிட்டேன், பரவாயில்லையே, வெரி குட் வெரி குட். இருந்தாலும் நீ குரூப் டூ தான் போக போற, நானும் குரூப் டூ தான் போக போறேன், ரைட்டு. நீ எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்க, அந்த டிபார்ட்மெண்ட், நான் அதை விட ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்படி பேசுறதுக்கு எப்படி இருக்கும்? குரூப் ஃபோரும் விட்டுட்டேன் குரூப் டூவும் விட்டுட்டேன், அப்படி பேசுறது நல்லா இருக்குமா? புரியுதா உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? சோ இதை நீங்க கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா அடிச்சிடலாம். தமிழ் மேக்ஸ் தமிழ் மேக்ஸ் உறுதிப்படுத்தப்பட்ட கொஸ்டினா இருக்கும். தமிழ்ல நூறு எடுக்க வச்சிருவேன், நூறு எடுத்துருவீங்க, இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இந்த விட ஒரு ஃபார்முலா வச்சிருக்கோம், அதன்படி நீங்க செஞ்சு பாருங்க, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுப்பீங்க. அங்க போனால் மெயின்ஸ்ல அங்க பாருங்க, அங்க பார்த்தாலும் இந்த மேக்ஸ்ல ஏன் இப்ப இருந்தே நீங்க ஸ்டடியா இருக்கணும்னா, அந்த இப்ப என்னதான் ப்ரிலிம்ஸ் நம்ம கிளியர் பண்ணாலும் அப்புறம் மெயின்ஸை விட்டுட்டோம்னா வேஸ்டா போயிரும்ல உழைப்பு. அப்ப என்னன்னா அங்க பாருங்க உங்களுக்கு நாற்பது கொஸ்டின் இருக்கு. அங்க ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், அப்ப கம்ப்ளீட்டா ஃபுல்லா ரீசனிங் தான். நாற்பது கொஸ்டின், இருபத்தஞ்சு இல்ல நாற்பது கொஸ்டின் ஃபுல்லா ரீசனிங்கா இருக்கும்போது நல்லா கேட்டுக்காங்க. தனி வெட்டி கூட்டு வெட்டி செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அது சார்ந்து கூட ஒரு ஃபார்முலா வச்சு செஞ்சிடலாம், மனக்கணக்குல செஞ்சிடலாம். பட் ரீசனிங்க மனக்கணக்குலேயே செஞ்சிடலாம், பட் நல்ல ப்ராக்டிஸ் இருக்கணும். ஒரு மெத்தடை புரிஞ்சுக்கிற தெரியணும். ரீசனிங்ல என்னன்னா ஒரு மெத்தடை புரிஞ்சுக்கிற தெரிஞ்சாதான் அந்த கணக்கு கரெக்டா அடிக்க முடியும். இந்த மெத்தட் வந்தா இப்படி முதல் இதை எழுதிட்டு இதை படி செய்யணும், ஸ்கொயர் தெரியணும், கியூப் தெரியணும், ஏபிசிடியோட நம்பர்ஸ் தெரியணும், அந்த அது ஒரு சில விஷயம் இருக்கு. அது அப்புறம் நம்ம இதுல நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகும்போது இதுலயே அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடும். அது இல்லாம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து குவாலிஃபைங் தான், அது ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது நான் சொல்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா அங்க அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து பாருங்க, ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு, அதுக்கப்புறம் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் இது வச்சிருக்காங்க அப்ஜெக்டிவ்ல, இது ஸ்கோரிங் வேல்யூ தான். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட் தான். அப்ப இப்ப நீங்க வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபது கொஸ்டின், இங்க தமிழை குறைச்சிட்டு இங்க ஜிகே கூட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்னன்னா இப்ப தமிழை நல்லா படிச்சு மேக்ஸை இப்ப நல்லா படிச்சு ப்ரிலிம்ஸ்ல செலக்ட் ஆகி உள்ள நுழைஞ்சிடணும். ஜிகே ஆல்ரெடி படிக்காமையா போயிருவான் சார், ஜிகே பத்தி சொல்ல மாட்டீங்க, ப்ரிலிம்ஸுக்கு ஜிகே படிக்காம போயிருவோமா? பிளஸ் ஒன் பிளஸ் டூ அட்டை டு அட்டை ஒரு வரி விட மாட்டான். அது சோசியல் சயின்ஸா ஹிஸ்டரியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், அது எதா வேணா இருக்கட்டும்.
ஒரு வரி விட மாட்டோம். என்னைக்குமே தெரிஞ்சுக்காங்க, குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல I N M answer middle plus one plus டூல ஒரு வரி விடாம அடிச்சு நொறுக்கி விட்டணும். ஒரு வரி விடாம ஏற்கனவே நடத்தி போட்டிருக்கோம். இன்னும் அதுல இன்னும் கொஞ்சம் இன்னும் மெருகேத்தி இன்னும் கொஞ்சம் வெளியே அவுட் ஆஃப் போய் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்து போட்டு இன்னும் அதை ஒரு நல்ல ப்ரெசன்டேஷனா படிச்சோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் தைரியமா சூப்பரா அடிக்கலாம், இன்னும் என்ன வேணாலும் அடிக்கலாம். புரியுது உங்களுக்கு? அதனால ஜிகே பொறுத்தளவுக்கு அதுதான். அங்க மெயின்ஸுக்கு ஜிகே அதிகமா இருக்கணும், இங்க தமிழ் மேக்ஸுக்கு அதிகமா இருக்கணும். ப்ரிலிம்ஸ்ல நீங்க என்னதான் ஜிகேல நீங்க எவ்வளவு பண்ணாலும் தமிழை விட்டுட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நான் அதுக்கு தான் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டே இருக்கேன். புரியுது உங்களுக்கு? ஸோ இதுல நீங்க எய்ம் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் நவம்பர் தீபாவளிக்குள்ள கண்டிப்பா வேலைக்கு போயிருவீங்க. ஏன்னா அப்ஜெக்டிவ் டைப்னால சீக்கிரம் திருத்திடுவாங்க, சீக்கிரம் திருத்திடுவாங்க. உங்களுக்கு மெயின்ஸ் திருத்தினாலும் ரொம்ப லேட் ஆகும், அப்ஜெக்டிவ்னால டக்குன்னு திருத்திடுவாங்க. அடுத்த வருஷம் நவம்பர் டிசம்பர்ல ரிசல்ட் வந்து கூட எப்படினாலும் தீபாவளிக்கு தெரிஞ்சு போயிடும். எழுதிட்டு வந்து ஆன்சர் கீ வரும் பாருங்க. அப்ஜெக்டிவ் டைப்ல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? மெயின்ஸ் நம்ம எழுதுறோம் பாத்தீங்களா, மெயின்ஸ் எழுதும் போதே அப்ஜெக்டிவ் டைப்னா நமக்கு ஆன்சர் கீ வந்துடும். இதை விட என்ன வேணும்? இதை விட என்ன வேணும்? மெயின்ஸ்ல எழுதிட்டு எப்படி மார்க் போடுறாங்களோ இல்லையோ எழுதிட்டு அதுக்கு ஆன்சர் கீயும் கொடுத்ததில்லை, ஆன்சர் கீயும் கொடுத்ததில்லை. அவங்க மதிப்பீடு பண்றதை வச்சுட்டு ஓகே அப்படியான்னு இப்படி உட்காந்துருந்த காலம் போய் அப்ஜெக்டிவ் டைப்னா கண்டிப்பா ஆன்சர் கீ கொடுத்தானாங்கன்னா மெயின்ஸுக்கு கொடுக்க முடியலங்கிறாங்க. இது கொடுத்தானாங்கன்னா அதுவே கொடுத்தா ஆகணும். அப்படி கொடுத்தாதான் மாணவர்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் எல்லாருடைய கருத்து அதுதான். பட் இது உறுதியா கிடைக்கும் போது அங்கேயே செக் பண்ணிடுறோம்ல, அந்த மெயின்ஸ் அப்பயே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுறோம்ல, இந்த ப்ரிலிம்ஸும் கன்ஃபார்ம் பண்ணிடுறோம், மெயின்ஸ் கன்ஃபார்ம் பண்ண அடிச்சு தூக்கும், அவ்வளவுதான். எப்படி குரூப் ஃபோர் வேலைக்கு போய் ஒரு ரெண்டு வருஷம் முயற்சி எடுத்து குரூப் டூ போறதுக்கு இந்த அப்படியே முயற்சி எடுங்க, அப்படி வேலைக்கு போயிருங்க. ரொம்ப பெருசா வேணாம். இப்ப புதுசா படிக்கிறவங்க தான் இப்ப எப்பயும் போல அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் படிக்கணும். ஆல்ரெடி நீங்க படிச்சவங்க தானே, ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு செலவழிங்க, ரெண்டே ரெண்டு மணி நேரம். அதுல ரெண்டு மணி நேரத்துல பெர் டேவை அரை மணி நேரமாவது மேக்ஸ் ஒதுக்கிருங்க. பெர் டே ஒரு இந்த மேக்ஸ் இந்த நியூஸ் பேப்பர்ல படிக்கிற கண்டென்ட் ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கிருங்க டெய்லி. ஒரு ஹேபிட்டாவே மாத்திருங்க. என் பிள்ளை, எங்க பாப்பா, குட்டி பாப்பா, ரெண்டாவது பாப்பா, நான் வந்து பாத்தீங்கன்னா நான் ப்ரே பண்ணிட்டு நான் சாமி கும்பிடுவேன் பாத்தீங்களா. நான் ச- பூஜை ரூம்ல போய் சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் கிளம்புறது எல்லாம் ஓகே, அந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணிட்டே இருப்பேன். அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு இப்ப அப்படியே செய்யுது. என் பிள்ளை கரெக்டா வந்து ரூம்ல போயிட்டு சூடம் பத்த வைக்கிற அளவுக்கு, இப்ப பத்த வைக்க தெரியாது, அந்த அதை எடுத்து வச்சு அதை ஹெல்ப் அம்மா பண்ணுவாங்க. அந்த பழக்கம் அந்த ஹேபிட் வந்துருச்சு. அப்புறம் நான் ஒரு இடம் மறந்துட்டாப்புல நான் டக்குன்னு போயிட்டு இது பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு டக்குன்னு வீடியோக்குள்ள வரேன், அப்பா சாமி கும்பிடலையாப்பா அப்படின்னு ஹேபிட். இதுதான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும் போது அந்த ஹேபிட் வந்து நம்ம அட்டாச் ஆயிடும். அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சு, தமிழும் மேக்ஸும். இந்த மேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே கொஞ்சம் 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 கொஞ்சமா வச்சிருந்தோம்னா அது டக்குன்னு உங்களுக்கு என்ன ஆயிரும், அது ஒரு ஹேபிட் ஆயிரும். அப்போ உங்களை அடிச்சுக்கவே முடியாது. அங்க போகும்போது சாதாரணமா செய்வீங்க. ஆஹ் அது எப்பயும் போல இங்க பழகிருப்பீங்கல்ல, ஆஹ் ரைட்டு, அளவியலா, த்ரீ டி, ஆஹ் கூம்பா, ஆஹ் உருளை கணக்கா, ரைட், ஆஹ் இது இது அடிச்சு போடுறா, இது அடிச்சு போடுறான், அடிச்சு போடுறான், அவ்வளவு முடிஞ்சு வச்சு. ஒரு முந்நூறு கணக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு போனா அளவியல்ல எந்த கணக்கு கேட்டாலும் அடிக்கலாம். மூணுல இருந்து நாலு கொஸ்டின் அடிக்கலாம். முந்நூறு கணக்கு கூட இல்ல, ஒரு நூத்தம்பது கணக்கு தான் இருக்கு த்ரீ டில.
புரியுதா உங்களுக்கு? அந்த நூத்தம்பது கணக்கும் கம்ப்ளீட்டா தெரிஞ்சா, அந்த ஃபார்முலா தெரிஞ்சா, பதினாறு ஃபார்முலா, அந்த பதினாறு ஃபார்முலா கம்ப்ளீட்டா மைண்ட்ல இருந்தா போதும். ஒரு நாலு கொஸ்டினுக்கா ஒரு பதினாறு ஃபார்முலா படிக்க மாட்டோமா? நாலே நாலு கொஸ்டின் அளவியல் வருதுல, பதினாறு ஃபார்முலா படிக்க மாட்டோமா? படிச்சா அங்க ஹிட்டு தானே. ஏன் மேக்ஸ் இருபது இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுப்போம்? நல்ல தமிழ் நல்லா ஸ்கோர் பண்ணும்போது டைம் சேவ் ஆகுதுல, அப்ப அங்க டைம் அதிகப்படுத்தி நல்லா மேக்ஸ்ல முழுமையா மார்க் எடுப்போம். ஃபுல் பிளட்ஜ்டா இப்படி நிப்பாட்டுவோங்கிறேன். புரியுதா உங்களுக்கு? வரி விடாம படிப்போம், தமிழ்ல ஒரு வரி விடாம படிப்போம். ஸோ எய்ம் பண்ணீங்கன்னா அடிச்சிடலாம். நான் திரும்பவும் சொல்றேன், டபுள் பயங்கரமான ஒரு நல்ல வாய்ப்பு. நல்ல முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு குரூப் டூ அதிகாரியா நிப்பீங்க. நீங்க நல்ல மைண்ட்ல வச்சுக்காங்க, கட்டாயம் இது நடக்கும். நான் சொல்றது நீங்க ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க டெஃபினெட்லி படிச்சா முடியும். ஒருவேளை அடுத்த வருஷம் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம்லாம் பேச மாட்டேன். சரி ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, போற ஒரு மாசம் அடுத்த மாசம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு போறது வேற. வித் இது ரொம்ப நியர்பை டேட், அது இருக்குல்ல டேட் கொடுக்கும் தான் இவ்வளவு உத்வேகமே. அதை நல்லா இப்ப எவ்வளவு பாசிட்டிவா நீங்க திங்க் பண்ணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ தயவு செய்து இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க, இந்த செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. மனசு அளவுல முத முடிவு எடுங்க, ரைட்டா? ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி கீ எங்கன்னு தேடுறதுக்கு முன்னாடி மனசு சொல்லும் பைக் எடுத்துட்டு கிளம்பலான்னு சொல்லும். ஒரு டீ கடைக்கு போறோம்னா மனசு சொன்ன பின்னாடி சாவியை தேடும். சாவியை எடுத்தோம்னா சாவியை எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு யாராவது பேசுனாங்கன்னா அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண நிக்கவே நிக்காது, சல்லுன்னு போயிடும். மனசு சொல்லிடுச்சுன்னா சாவியை தேடிடுவோம். அது மாதிரிதான் இப்போ உன் மனசு ஃபிக்ஸ் ஆயிருச்சுன்னா டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிடுவீங்க புக்ஸை. பாத்துக்கலாம்டா, உட்காந்துருக்கா, இவ்வளவு கஷ்டப்பட்டோம் பாத்துரும்டா, இது ஒரு நவம்பர் மாசத்துக்கு குரூப் ஃபோர் மாதிரி உட்காந்துருவீங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி கிடுன்னு ஓடிடும். இதுதான் இன்னைக்கு விஷயம், ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you. Definitely முயற்சி எடுங்க. இது இப்போ மெயின்ஸை பத்தி எப்படி நடக்கும் ஏது நடக்கும் அதெல்லாம் சார் இப்பயே மெயின்ஸ்க்கு நான் சைடில் படிச்சிருவேன்னா, நீங்க ப்ரிலிம்ஸ் படிக்கிறதே மெயின்ஸ் படிக்கிற மாதிரி தான். தமிழ் நூறு படிக்கிறீங்களா, அந்த அறுபது அங்க ஈஸியா அடிச்சிடலாம். மேக்ஸ் இங்க இருபத்தஞ்சுக்காக ஒர்க் அவுட் பண்றீங்களா, இங்கேயும் ரீசனிங் எல்லாமே பண்ணுவீங்க. அப்ப பண்ணும்போதே அங்க கிட்டத்தட்ட அந்த அங்க அடிக்கிற நாற்பது கொஸ்டினுக்கு முப்பதுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? அதுவே இதுவே ப்ரிப்பரேஷன் தான். அதுக்கப்புறம் இப்ப படிக்கிற ஜிகே இருக்கு பாத்தீங்களா, இதுவே அங்க இருக்கிற சிலபஸ்ல எழுபது சதவீதம் உங்களுக்கு கவர் பண்ணிடும். வெறும் முப்பது சதவீதம் தான் எக்ஸ்ட்ரா படிக்க போறீங்க. இன்னும் கொஞ்சம் ஆனா வெளியே போய் அந்த டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறனால எப்படி அவங்க வந்து எப்படி கேட்பாங்க என்ன கேட்பாங்கன்னு நம்ம அடுத்து ரிசர்ச் பண்ணிட்டு, ஏன்னா ப்ரிலிம்ஸ் அடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மெயின்ஸ் அடிக்க தெரியாதா, அதை கொஞ்சம் ஹெவியா உட்காந்து அப்படியே அழகா படிச்சு, புரியுதா உங்களுக்கு? செல்ஃபாவே படிச்சிடலாம். ஏன்னா எல்லாமே படிச்சு முடிச்சிட்டீங்க, இனிமேல் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மெயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா. இப்போ ஒரு தோசை சாப்பிட்ற ஒரு கடையில போயிட்டு தோசை சாப்பிடுவோம். தோசைக்கு வெறும் தோசையா சாப்பிட்ற மாதிரி இருக்கே, ஒரு நெய் தோசை கொடுங்க, ஒரு பெப்பர் தோசை கொடுங்க, ஒரு பூண்டு தோசை கொடுங்க, ஒரு கருவேப்பிலை தோசை கொடுங்க, அப்படி கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா கேட்போம், ஒரு எக்ஸ்ட்ரா. அந்த மாதிரி மெயின்ஸ் படிக்கும் போது ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து படிப்போம். சிந்து சமநாரியம் படிச்சுக்கிட்டே இருந்திருப்பான். சரி, அதை சார்ந்து இவ்வளவுதான் அறிஞர்கள் வந்தாங்களா, இன்னொரு ஆறு அறிஞர்கள் இருக்காங்க, அந்த ஆறு அறிஞர்களை சேர்த்து படிப்போம் அப்படிங்கிற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஸோ மெயின் அதே மாதிரி உங்களுக்கு அங்க சிலபஸும் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இப்போ இப்போ ப்ரிலிம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி சிலபஸை நீங்கள் எழுதி எழுதி இப்போ சிலபஸ் வந்து இப்படி இருக்கும், அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு டாப்பிக்கும் டிக் அடிச்சு டிக் அடிச்சு படிக்கலாம். இப்படி ஒவ்வொரு டாப்பிக்கும் டிக் அடிச்சு டிக் அடிச்சு படிக்கலாம். ஓகே, இந்த டாபிக் கவர் பண்ணிட்டோமா, இந்த டாபிக் கவர் பண்ணிட்டோமா, ஒவ்வொரு டாப்பிக்கும் டிக் அடிச்சு டிக் அடிச்சு. ஓகே, திட்டக்குழு நிதி ஆயோக் படிச்சிட்டோமா, ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் ஒரு மாதிரி இதை மதிப்பீடு விட்டுருங்க. ஓகே ஓகே ஓகே, அப்படி படிக்கலாம். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? நீங்க அதே மாதிரி மெயின் சிலபஸை போய் பாருங்க. இப்போ மெயின் சிலபஸை பத்தி இப்போ நம்ம பெருசா இப்போ வந்து அதை பத்தி திங்க் பண்ண வேண்டியதில்லை. இந்த ப்ரிலிம்ஸ் இப்போ எய்ம் பண்ணி சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்காங்க. மெயின் சிலபஸை பத்தி இப்போ அடுத்த வீடியோ பதிவுல அங்க இருக்கிறதுக்கு இங்க இருக்கிறதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னு உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ரைட்டாப்பா? அடுத்த வீடியோ பதிவுல அதை பாருங்க, தெரியும். இப்போ முடிவெடுங்க, அதை மட்டும் ப்ரிலிம்ஸ்க்கு இப்போ முடிவு எடுத்துருங்க. முடிவு எடுத்துட்டீங்க, அவ்வளவுதான். Right, thank you thank you to all, thank you. இன்னொன்று சொல்றேன், எத்தனையோ பேர் சார் நம்ம டிகிரி படிந்தா அந்த குரூப் டூ என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, சார் குரூப் ஃபோர் நல்லா பண்ணிட்டேன் சார், எவ்வளோப்பா போட்டிருக்கேன், ஒன் சிக்ஸ்டி செவனோ எயிட்டோ போட்டிருந்தேன் நாங்கள். சரி ஓகேப்பா பரவாயில்லப்பா சந்தோஷம்ப்பா அப்படின்னோம். அப்போ அவங்க சொன்னபோது சார் நான் கொஞ்சம் டிகிரி படிச்சிருந்தா அந்த நான் இதுவும் கூட எழுதியிருக்கலாம் ஏன் சார். அப்போ அந்த டிகிரியோட அருமையை பற்றி அவர், அதனால் படித்த டிகிரியோட அருமையை தயவு செய்து பயன்படுத்துங்க. ரைட்டா? எலிஜிபிள் இருக்குங்கிறதே மிகப்பெரிய தகுதி இல்லையா? ஸோ அதனால் அதுக்காகனாலும் அந்த அந்த டிகிரியை எவ்வளோ கஷ்டப்பட்டு முடிச்சிருப்போம், எவ்வளோ காசு கட்டிருப்பாங்க பெற்றவங்க, எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாங்க. எடுக்கிற முயற்சி சேர்த்தெடுங்க, கொஞ்சம் சேர்த்தெடுங்க, ஒன்றும் தவறில்லை. எடுக்க மாட்டேன்ட்டு கடைசி நேரத்தில் திரும்ப வந்து லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி நாளில் புக்கை தொட்டு இருபது நாளில் பத்து நாளில் வாய்ப்பில்லை ராஜா. திரும்ப திரும்ப அந்த தவறை செய்யாதீங்க ராஜா. Thank you thank you to all, thank you.